கன்னியாகுமரி இரணியல் அருகே ரயில் தண்டவாளத்தில் கற்களை வைத்து ரயிலை கவிழ்க்க முயன்ற சம்பவம் தொடர்பாக மர்ம நபர்களை பிடிக்க மோப்பநாய் உதவியோடு போலீசார் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவகுமாரிடம் கேட்கலாம். சிவகுமார், இதில் எவ்வளவு நாய்கள் ஈடுபடுத்தப்பட்டு இருக்கின்றன? அந்த விசாரணையானது முதல் கட்ட தகவல்கள் என்ன தெரிவிக்கின்றன? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா. வணக்கம். கன்னியாகுமரி மங்களூர் செல்லும் பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது நேற்று காலை வந்து கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு ரயில் இரணியல் ரயில்வே நிலையம் அருகே வந்து கொண்டிருந்தபோது தண்டவாளத்தில் பாரங்களுக்கு அடுக்கி வைத்திருப்பதை பார்த்து லோகோ பைலட் ரயிலை நிறுத்தியுள்ளார். இதனையடுத்து அவர் இரணியல் ரயில்வே அதிகாரிகளுக்கும் நாகர்கோவில் ரயில்வே போலீசாரும் தகவல் கொடுத்தார். தமிழகத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் மற்றும் அதிகாரிகள் தண்டவாளத்தில் வைத்திருந்த கற்களை அகற்றினர். இதனை தொடர்ந்து வந்து நிறுத்தப்பட்டிருந்த பரசுராம் எக்ஸ்பிரஸ் பேருந்து மங்களூர் புறப்பட்டு சென்றது. தண்டவாளத்தில் கற்களை அடுக்கி வைத்த நபர்கள் யார் என்பது குறித்தும் ரயில்வே போலீசார்.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மற்றும் இரணியல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதன் முதற்கட்ட நடவடிக்கையாக டோரா என்று சொல்லக்கூடிய மோப்ப நாயை வந்து ரயில்வே நிலையத்துக்கு வரவழைக்கப்பட்டு மோப்பம் பிடித்த நாய் வந்து அப்பகுதியில் சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் ஓடி நின்றுள்ளது. தற்போது போலீசார் அந்த மோப்ப நாய் ஓடி சென்ற பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.